வியூவர்ஸ் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் உலகில் தலைநகரம் இல்லாத ஒரே நாடு எது? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் தலைநகரம் இல்லாத எங்கும் ஒரே நாடு எது என்பதை இங்கே நாங்கள் பார்க்கலாம். பூமியின் பல்வேறு நாடுகள் வெவ்வேறு தனித்தன்மையாக புகழ்பெற்றவையாக காணப்படுதுங்க. ஆனால் உலகின் ஒரு தனிப்பட்ட நாடு உள்ளது. இதற்கு தலைநகரம் என்று ஒன்று இல்லவே இல்லையாம். இந்த நாடு Nauru என அழைக்கப்படுதாம். இது தென் பசிபிக் பெருங்கடலில் உள்ள மைக்ரோனோசியா பகுதியில் அமைந்துள்ள ஒரு சிறிய தீவு குடியரசா சொல்றாங்க. சுமார் இருபத்தொரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கும் Nauru தான் உலகின் தலைநகரம் இல்லாத ஒரே குடியரசு நாடாக அடையாளப்படுத்துறாங்க. இது மட்டுமின்றி வத்திக்கான் மற்றும் மொனாக்கோவிற்கு பிறகு உலகின் மூன்றாவது சிறிய நாடாக இது காணப்படுதுங்க. இங்கு முக்கிய நகரமாக யாரோன் உள்ளது. ஆனால் இதுவே நிரந்தர தலைநகரமாக அறிவிக்கப்படவில்லை. அரசு அலுவலகங்கள் யாரெனில் உள்ளன என்பதில் இது நிர்வாக மையமாக காணப்படுதாங்க. மிகவும் குறைவான மக்கள் தொகை சுமார் பன்னிரெண்டாயிரம் மக்கள் தொகை காணப்படுதாங்க. தேசிய கரன்சி ஆஸ்திரேலியாவினுடைய டாலராக பயன்படுத்துகிறாங்க. வரலாற்றில் பனிரெண்டு பழங்குடி மக்கள் வாழ்ந்ததற்கான குறியீடுகள் நாட்டின் கொடியில் இடம்பெற்றிருக்குதாம். கடந்த காலங்களில் பாஸ்போர்ட் சுரங்கம் முக்கிய வருமானமாக இருந்திருக்குதுங்க. தற்போது தேங்காய் உற்பத்தி மற்றும் சுற்றுலா வருமானம் மூலமாக இது காணப்படுதாம். ஒலிம்பிக் மற்றும் காமன்வெல்த் போட்டிகளில் பங்கேற்கிறதாம். வெண் சரிவு கடற்கரை, முத்துப்பாறைகள், இயற்கை அழகு மற்றும் அமைதி சுற்றுலா பயணிகளை கவர்கிறதாம். Nauru என்பது உலக நாடுகளிலே தனித்துவமான இடம்பெற்றுள்ள முக்கிய வாய்ந்த நாடாக இது காணப்படுதாக. தலைநகரமின்றி எங்கும் ஒரே நாடு என்ற வகையில் இது உலக வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒன்றாக காணப்படுதாங்க. ஓகே ஃபர்ஸ்ட் நாங்கள் அடுத்த ஒரு சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.